மடாதிபதி எல்லாம் சேர்த்து 40 லட்சம் ஏக்கர் நிலத்தை HRNC கொண்டு வராங்க. முஸ்லீம் நிலத்தை வக்கப்போர்டு கொண்டு வராங்க. இதுவே இது கொண்டு வராங்க. எல்லாத்தையும் வந்து அந்த ஸ்ட்ரீம் லைன் பண்றாங்க. அதே போல வந்து பெண்களுக்கு சொத்துரிமை, 2000 வருஷமா பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது, அவங்களுக்கு சொத்துரிமை வச்சுக்கிறது உரிமை கொடுக்குறாங்க. இப்படி சிவில் சைடு நிறைய மாற்றங்கள் இருக்கு. அதான் நிலம் நிலம் மட்டும் பார்க்காதீங்க, நிலம் நிலம் கணக்கு மட்டும் இல்ல, நிலத்தை வச்சிருக்கிற சிவில் உரிமை இருக்குல்ல, ஒடுக்கப்பட்ட மக்கள் நிலம் வச்சிருக்க கூடாது, பெண்கள் வச்சிருக்க கூடாது, இதெல்லாம் மாறும்போது கூட சொத்துல இம்பாக்ட் ஆகும். அப்போ வந்து இதெல்லாம் வந்து இந்த சோசியல் மூவ்மெண்ட் மூலமா இது இந்த நடைமுறைகள் எல்லாம் இங்க 35கள்ல இங்க நடக்க ஆரம்பிச்சு இந்த சோசியல் கலாச்சார ரீதியா மாற்றங்களை ஏற்படுத்தினதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து 40கள்லயே பேச ஆரம்பிச்சிடறாங்க, ஜமீன்கள் எல்லாம் ஒழிக்கணும், இனாம்தாரர்களெல்லாம் ஒழிக்கணும், மக்கள் மூவ்மெண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா ஓட்டு போட்டு அரசியல் அமைப்பு உருவாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி படிச்சவன் தான் ஓட்டு போடணும், அதுக்கு முன்னாடி நிலம் வச்சிருக்கவன் தான் ஓட்டு போடணும். அதனால இப்ப இருக்கிற SC ST MBC கேடர்ல எந்த மக்கள்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் அப்போ ஓட்டுரிமை கிடையாது. இந்த ஓட்டுரிமை உருவானதுக்கு அப்புறம் இந்த மக்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை கொடுக்கணும் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா பார்லிமெண்ட்ல சட்டசபையில எல்லாம் இந்த மக்களோட பிரதிநிதித்துவம் ஆக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அப்ப அங்க போடுற மசோதால ஜமீன் ஒழிப்புனா ஈஸியா நிறைவேறிடும், இனாம் ஒழிப்புனா ஈஸியா நிறைவேறிடும். 1947 48 வந்து நேரு காலத்துல வந்து அதுக்கப்புறம் வந்து இந்த ஜமீன்தார்கள் எல்லாம் ஒழிக்கப்படணும். இந்த இதுக்கு முன்னாடி ஜமீன்தாரை ஒழிக்கப்படணும்ன்ற எப்ப பேச்சு ஆச்சுன்னா 1930கள்லயே 35கள்லயே நீங்க என்ன நடந்ததுன்னா சுதந்திர இந்தியா கொடுக்கணுமா கொடுக்க வேணாவா அப்படின்றதுக்கு தடையா இருந்தது ஜமீன்தார்கள் தான். பெரிய பெரிய ஜமீன்தார்கள் என்ன செய்யறாங்கன்னா மக்கள் ஆட்சி நடத்துறது அவங்க விரும்பல. ஏன்னா அவங்க 2000 இப்போ வந்து திருவாங்கூர் சமஸ்தானம், ஹைதராபாத் நிஜாமு, கர்நாடகா நவாபு, ஆற்காடு நவாபு, பரோடா மன்னர், இவங்க எல்லாம் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்க கிட்ட எல்லாம் பிரிட்டிஷ் இந்தியா பிரிட்டிஷை விட்டு வெளியே போச்சுன்னா மக்கள்கிட்ட, அதாவது நேரடியா கலெக்டர் எங்கெல்லாம் வரி வாங்கினாங்களோ அங்க வேணா நீங்க கொடுத்துட்டு போயிடுங்க, எங்க மாநிலத்துக்கு எங்க கிட்டே கொடுத்துட்டு போயிடுங்க சுதந்திரத்தை, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற கான்செப்ட்ல தான் இருந்தாங்க. அதுதான் வந்து காந்தி வந்து ஜமீன்தாரு எல்லாத்தையும் பேசி பண்ணப்போ முதல் முதல்ல குஜராத்ல தான் ஒரே ஒரு ஜமீன் வந்து காந்தி கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு நான் காந்தியின் படி நான் ஃப்ரீடம் ஃபைட்டரா மாறுறேன், எனக்கு ஜமீன் உரிமை வேணாம் அப்படின்னு அவர் முதல்ல ஒப்படைக்கிறார். அப்படி மக்கள் அழுத்தங்கள் வர வர அப்புறம் அந்த ஜமீன்கள் ஏற்கனவே 50-60 ஆண்டுகளா ராணுவ வலிமை எல்லாம் கிடையாது அவங்க கிட்ட, சண்டை போடுற வலிமை எல்லாம் கிடையாது. ஒன்லி ஒரு அணிவகுப்புக்காக மட்டும் ஒரு படை வச்சிருப்பாங்க. தஞ்சாவூர் ராஜா இருக்கார் இல்லையா, வெங்காஜி ஒரு காலத்துல வந்து சண்டை போட்டு போனாலே, அப்புறம் இப்ப இருக்கிற அந்த வெங்காயஜி இருக்காருல்ல கடைசியா, அவன் பாத்தீங்கன்னா அவனுக்கு ஒரு அணிவகுப்புக்கு ஒரு அழகுக்காக ஒரு 10 பேர் அந்த தொப்பியெல்லாம் போட்டு பாதுகாப்பு இருப்பாங்களே தவிர யாருமே போடுற சண்டை போட மாட்டாங்க. அப்பதான் இந்த ஜமீன்தார்கிட்ட எல்லாம் அப்பவே வந்து சுதந்திர இயக்கங்கள்ல இருக்கிறவங்க எல்லாம் பேசி சண்டை போட ஆரம்பிச்சு ஒழுங்கா சுதந்திரம் மொத்தமா இந்தியா கூட வந்து சேர்ந்துருக்க, அப்ப சுதந்திரத்துக்கு முன்னாடியே பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சு சுதந்திரம் வந்த உடனே ஸ்ட்ரிக்டா, சுதந்திரம் 10 ஆண்டுகள் தள்ளி போயிடுச்சு. அவங்க 1935லேயே கொடுக்கறதுக்கு ரெடியா தான் இருந்தாங்க. யாருக்கிட்ட கொடுக்குறோன்ற அனலைஸே 10 வருஷம் ஆச்சு. அந்த டைம்ல தான் வந்து சைமன் வந்து இந்தியா முழுக்க வந்து பார்த்துட்டு ஜமீன்தாரர்கிட்ட ஜமீன்தார் லேண்டே கொடுத்துடணுமா, அப்படிலாம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லும் போது அப்புறம் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்களுக்கு 2 வாக்குரிமை கொடுங்க, கொடுத்துட்டு போகும்போதே ஒழுங்கா கொடுத்துட்டு போங்க, இல்லாட்டி எங்களால இந்த மக்கள் இந்த நாட்டுல வாழ முடியாது, 2000 வருஷமா ஒரே அடியா அடிச்சுட்டாங்க, அதனால எங்களுக்கு ஓட்டு போட்டா நாங்க ஒரு எம்பிக்கு ஓட்டு போட்டா எங்களுக்குன்னு ஒரு ஊர்ல எங்களுக்குன்னு சேரிக்குன்னு ஒரு எம்பி இருக்கணும், எல்லா சேரிக்கும் ஒரு எம்பி இருக்கணும், அந்த எம்பிக்கு நாங்க ஒரு ஓட்டு போடுவோம், ஊர்ல ஒரு எம்பி இருக்காருல்ல அந்த ஊர்ல இருக்கிற ஆளுக்கும் நாங்க ஒரு ஓட்டு போடுவோம். அப்படியே ரெண்டு அவன் கிராண்ட் பண்ணிட்டு போயிட்டான், ஓகேடா நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், நீங்க வாங்கிக்கடான்ட்டு. அதுக்கப்புறம் காந்தி அதை உண்ணாவிரதம் இருந்து வேணாம் வேணாம்பா அப்படிலாம் நீ பண்ணி நாட்டை பிரிச்சுடாதீங்க, பெரிய ஆயிடாயிடும், உண்ணாவிரதம் இருந்து ரெட்டா வாக்குரிமையை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நிறுத்திட்டு நீங்க வந்து நேரடியா உங்களுக்காக ரிசர்வ் சீட்டு தந்துடுறேன், பார்லிமெண்ட்ல உங்களுக்கு 30 பேர் இருப்பான், 100க்கு 30 பேர் இருப்பான், 100க்கு 40 பேர் 35 பேர் கண்டிப்பா இருப்பான், நிச்சயமா நீங்க இந்த நாட்டை ஆளுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கையெழுத்தாகி இப்படி எல்லாம் சண்டை நடந்து போச்சு. இதெல்லாம் தான் நடந்தது. அப்போ ஜமீன் ஒழிப்புன்றது இவ்வளவு பெரிய அரசியல் அழுத்தங்கள். அங்க 35% எம்இ எம்எல்ஏ நிலமில்லாத மக்கள் அங்க போயிட்டாங்கன்னா அங்க தீர்மானம் ஜமீனுக்கு எதிராக ஈஸியா நடந்துரும். அப்போ இவங்க எல்லாம் பார்லிமெண்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அப்புறம் வந்து இதை நேரு வந்து வேகமா இம்ப்ளிமெண்ட் பண்ணல, எல்லாத்தையும் சட்டம் போட்டார். அதாவது ஜமீன் ஒழிக்கிறோம், இனாம ஒழிக்கிறோம், இனி இனாம்தாரர் கிடையாது, ஜமீன்தாரர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த டைம்ல இதுக்கு ரிலாக்ஸேஷன் உண்டுங்க. ஜமீன்தார் இனாம்தாரர் எல்லாம் வந்து ஒழிக்கிறோம்னா மேல்வாரி உரிமையெல்லாம் ஒழிச்சிருவாங்க, உழுதவனுக்கே நல்லா சத்தம் கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு பல்சு பார்த்துட்டு என்ன பண்றாங்க, இம்மிடியட்டா கோயில் அறக்கட்டளை போக்கஸ் ட்ரஸ்ட்னு பேருங்க. அது பேரு எந்த ட்ரஸ்டும் அதுக்கு பேர் வந்து போக்கஸ் ட்ரஸ்ட். எந்த விதமான ட்ரஸ்ட் நடவடிக்கைகள் ஏற்கனவே அறக்கட்டளை இறக்கட்டளை எல்லாம் இருக்குல்ல, அதுக்கு இல்லாம புதுசா உருவாக்கி தன் குடும்ப கோயில் அந்த கோயில்ல இருந்து எழுதி வைக்கிற இந்த போக்கஸ் ட்ரஸ்ட் ஆக்ட் நிறைய வந்துச்சுங்க. 1840ல இருந்து 1940ல இருந்து 1960 வரைக்கும் இந்த 60 ஆண்டு காலத்துல. அதுக்கப்புறம் வந்து இந்திரா காந்தி அம்மா வந்து நேரடியா உள்ள வராங்க. இந்த வந்து அவங்க வந்து ஒரு 20 அம்ச சட்டம் கொடுத்து ஜமீனோட கடைசியா இருக்கிற கடவாப்பல்லு, வெள்ளக்கார புடுங்கினா இல்லையா, அது கடைசியா இருக்கிற கடவாப்பல்ல மொத்தமா இந்திரா காந்தி அம்மா புடிங்கிட்டாங்க. மிகப்பெரிய எதிர்ப்பு, மிகப்பெரிய அளவுல பண்ணி அந்த ஒட்டுமொத்தமா ஜமீன் ஒழிப்பு, அப்புறம் அந்த வங்கி ஒழிப்பு, அப்போது தனித்தனியா பைனான்ஸுக்கு வங்கி ஒழிப்பு அப்படின்னு அவங்க வந்து அது வந்து பீஸ் அண்ட் மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, மக்கள் மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த அழுத்தம் ஒரு 30 ஆண்டுகளா வந்த அழுத்தங்களை மக்கள் மூலம் அவங்க மாத்துனாங்க. இப்போ அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா ஜமீனை ஒழிச்சிட்டாங்க. ஜமீன் இனி மேல்வாரி உரிமையிலே ஒண்ணும் கிடையாது, நீ ஏதோ இந்த ஒரு காம்பன்சேஷன் அமௌண்ட் வாங்கிக்கோ, லேண்டை எங்களுக்கே கொடுத்துரு, மேல்வாரி உரிமை இனி எங்களுக்கு, உனக்கு ஏதாவது ஒரு இடம் வேணுமா, நான் கீழ்வாரி உரிமையில உனக்கு ஒரு பண்ண நிலம் தரேன், கீழ்வாரி உரிமையில உனக்கு வந்து இடம் தரேன். இதுக்கு பேரு ஜமீன் பட்டா. இந்த பட்டாக்கு பேரு ஜமீன் பட்டா. முதல்ல பேசுனது வெள்ளைக்காரன் கொடுத்தது சன்னா எஸ் மிரர். இந்த பட்டாக்கு பேரு ஜமீன் பட்டா. அதாவது நீ எல்லாத்தையும் ஜமீன் எல்லாம் ஒழிச்சிரு. இப்போ நம்ம இவர் இருக்கார் இல்லையா, நம்ம கோயில் கேரளால திருவனந்தபுரத்துல அரசர் இருக்கார்ல, எட்டு வீட்டு பிள்ளை வாழ்னு பேர் அவங்க. அந்த அரசர் அவர் என்ன பண்றாரு, நான் எல்லா லேண்டையும் ஒப்படைச்சிடுறேன், எனக்கு கோயிலை சுத்தி இருக்கிற லேண்டு, இந்த கோயில் இதை மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோயிலை மட்டும் அவங்க வாங்கிட்டாங்க உரிமை. இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி வாங்கிடுவாங்க அவங்களுக்கு பிடிச்சது. பத்மநாப அரண்மனை மட்டும் எனக்கு இருக்கட்டுங்க, மீதி எல்லாத்தையும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு அந்த விட்டு கொடுக்குற விஷயத்த செஞ்சாங்க. இந்த விஷயங்களை ரொம்ப ஸ்ட்ரிக்டா இந்திரா காந்தி வேகமா பண்ணாங்க. ஜமீன்தார் சமஸ்தானங்களை ஒருங்கிணைத்தது வந்து வல்லபாய் பட்டேல். பட் ஆனா வந்து அந்த ஜமீனை ஒழிச்சது, ஒருங்கிணைத்தது வல்லபாய் பட்டேல், ஜமீனை ஒழிச்சது இந்திரா காந்தி. அதை ஒழிச்சு அதை ஏற கட்டி இன்னைக்கு இருக்கிற இப்ப இன்னைக்கு இருக்கிற கரண்ட் சிஸ்டத்துல இருக்கிற ஜமீன் இல்லாத அனைவரும் வந்து மேல்வாரி உரிமைன்னு யாருக்கும் இல்லாத சிஸ்டத்தை கொண்டு வர்றதுக்கு 60கள் வரைக்கும் இந்திரா காந்தி அம்மா மிக தீவிரமாக வேலை பார்த்து இந்த இது கடுமையான எதிர்ப்புகளிடையே அவங்க கொண்டு வந்துட்டாங்க. இப்போ 60க்கு அப்புறம் இந்த தமிழ்நாட்டுல என்ன மாற்றம் அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து 67ல வந்து என்ன பண்ணுச்சுன்னா, திராவிடியன் மூவ்மெண்ட்ல அண்ணாதுரை வந்தோடனே என்ன பண்றாரு, படிக்க அரிசி அப்படின்றாரு. அதாவது 1830க்கு முன்னாடி அடிமை முறை ஒழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து அடிமை கிடையாது, படிக்கு வேலை செய்வாங்க. ரெட்டியார் வீட்டுல வந்து இங்க இருக்கிற வட தமிழகத்துல பறையரோ கொங்கு வெள்ளாளர் வீட்டுல அங்க இருக்கிற தோட்டியை வந்து வேலை பார்த்தாங்கன்னா படி அரிசி கொடுப்பாங்க. அது வெறும் படியால் வேலை, வீட்டு உள்ள படியால் வேலை பார்க்கணும். அந்த படியால் வேலை அப்போ இனி என்ன பண்ணோம், படியால் வேலை பார்க்க கூடாது அப்படின்னு என்ன பண்ணோம், படிக்கு 1 ரூபாய்க்கு படி அரிசி போட்டவங்களாம் போக மாட்டான். அப்போ அரசு என்ன பண்ணுச்சுன்னா, அந்த கடைசி ஃபியூடலிசத்தோட மிச்ச சொச்சம் அது, அந்த ஃபியூடலிசத்தை ஒழிக்கணும் அப்படின்ட்டு அவங்க இலவச அரிசி போட்டாங்க. இப்பவே பாத்தீங்கன்னா 100 நாள் வேலை கொடுத்தவனுமே பண்ணையில வேலைக்கு ஆள் இருக்காது. அது மாதிரி ரெட்டியார் வீட்ல வேலைக்கு போறது, செட்டியார் வீட்ல வேலைக்கு போறது, முதலியார் வீட்டுல வேலைக்கு போறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த தோட்டி மாதிரி, இந்த பறையர் மாதிரி, இவங்க பச்சையர் மாதிரி எல்லாம் போறது எல்லாத்தையும் இந்த இலவச அரிசி கொடுத்து அவங்க கான்சியஸா செஞ்சாங்க. டிராவிடியன் மூவ்மெண்ட் கான்சியஸா செஞ்சாங்க. இதெல்லாம் பண்ணா அந்த ஃபியூடலிசம் உடஞ்சிரும் இப்ப இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க அந்த அரிசி கிரிசி எல்லாம் கொடுத்து இதெல்லாம் சரி பண்ணி அந்த டோட்டலா கம்ப்ளீட் கொலாப்ஸ் 1802ல கார்ன்வாலிஸ் போட்டது. இங்க 1967ல தான் வந்து மொத்தமா கம்ப்ளீட்டா அது வந்து அந்த கம்ப்ளீட் ஃபியூடலிசம் முடியுது. அந்த தஞ்சாவூர்ல அந்த ஃபியூடலிசம்ன்றதே முடியுது. ஏன்னா தஞ்சாவூர்ல ஒரு 44 பேர் அந்த டைம்ல செத்து போயிடுறாங்க. அப்போ 1925 35ல இருந்து 1960 வரைக்கும் நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த காலத்துல அந்த பெரிய பெரிய மேட்டிமை ஜமீன் பேரவரை எல்லாமே படிப்படியா தன்னுடைய அஸ்திரம் வீரியங்கள் எல்லாம் விழுந்து ஒளிஞ்சு நிக்குது. இதுதான் நிக்குது. இனாமும் ஒளிஞ்சிருது. இனாம்ல கோயிலை தவிர, கவனிச்சுக்கோங்க, கோயிலை தவிர அறக்கட்டளை தவிர, அதையும் அறக்கட்டளைக்குள்ள கொண்டு போயாச்சு, அதுவும் அரசு நிறுவனமா மாறிடுச்சு. அதையும் அரசு நிறுவனமா மாத்திட்டு, அதையும் அரசு நிறுவனமா மாத்திட்டனால அதுவும் ஏறக்குறைய கவர்மெண்ட் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு அந்த நிலங்களும். மீதி இருக்கிற நிலங்கள் எல்லாமே இப்ப நிறைய பேரு எனக்கு தெரிஞ்சு இங்க ஒரு ஜாகிர் இருக்காரு. அதாவது ஒரு காலத்துல ஜாகிர், அப்புறம் ஜமீன் ஆயிட்டாரு. சூனாம்பேட்ல முதலியாரு, அவருக்கு நான் தான் பாக்குறேன் சொத்து வரலாம். அதே மாதிரி ஓச்சேரி, காஞ்சிபுரத்துல ஓச்சேரியில ஒரு பிராமணர் இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா அப்பவே அவர் ICS civil service, அவர் வந்து இனாம்தார். இப்ப அவங்க எல்லாம் பாதிக்கப்பட்டுட்டாங்க நிலங்கள். அப்போ புடுங்கும் போதும் மறுபடியும் உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் குடிவார நிலம் தானே அப்படின்னு சொல்லி அந்த இனாம்தாரர் ஒழிச்சிட்டாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா 500 ஏக்கர் மேல்தார் உரிமை வச்சிருந்தாங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா எங்களுக்கு மேல்வார உரிமை இல்லைன்னா பரவாயில்ல, 500 ஏக்கர் எங்களுக்கு குடிவார உரிமை வந்துட்டா போதும் அப்படின்னு குடிவார உரிமைக்கு மாறிட்டாங்க. அதாவது அங்க ஆல்ரெடி மக்கள் இருக்கா இல்லையா, அவன் பேர்லாம் பட்டால ஏறாது, கவர்மெண்ட் கணக்குல இவங்க பேர் ஏத்திட்டாங்க. இப்படி நிறைய லேண்டு இவங்க வச்சிருந்தாங்க கட்டுப்பாட்டுல. ஏன்னா குடிவார மக்கள் இருக்காங்களே, அதாவது குடியானவன விவசாய நிலையா இருக்கட்டும், அவனுக்கு இருக்கிற அடிமையா இருக்கட்டும், ஸ்லேவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து ஒரு ஜமீனு, அவர் பேரு அந்த பிம்பம்லேயே இவங்களே தான் எம்பி எம்எல்ஏவா இருப்பாங்க. அதனால வந்து அவரு குடிவார உரிமையா வராருங்களா கேட்கறதுக்கெல்லாம் அப்பெல்லாம் நாதியெல்லாம் இல்லை. அதனால அவங்க அப்படியே பட்டா ரெக்கார்டு பிரகாரம் இதெல்லாம் காலகாலமா அவங்க அனுப்பிச்சுட்டு இவங்க எல்லாருமே குடிவார பட்டாவுக்கு வந்துட்டாங்க கிட்டத்தட்ட. அதுக்கப்புறம் தான் இந்திரா காந்தி அம்மா 1963ல யோசிச்சு எல்லாம் ஒழிச்சாலும் லேண்டு நிறைய வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி மேல்வார உரிமை ஒழிச்சாலும் அவன் எல்லாம் கீழ்வார உரிமையில போய் ஏக்கர் நிறைய பரப்பு வச்சிருக்காங்க அப்படின்றதுனால என்ன பண்ணாரு, நில உச்சவரம்பு சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. நில உச்சவரம்பு சட்டம்னா 30 ஸ்டாண்டர்ட் ஏக்கருக்கு மேல யாரும் வச்சிருக்க கூடாது. 30 ஸ்டாண்டர்ட் ஏக்கர்னா ஒரு ஸ்டாண்டர்ட் ஏக்கர் அப்படின்னா இப்ப சாதாரண ஏக்கர் 100 சென்ட், ஒரு ஸ்டாண்டர்ட் ஏக்கர் அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா மானாவாரியில 4 ஏக்கர், புஞ்சையில 2 ஏக்கர், நஞ்சையில அது வந்து 1.5 ஏக்கர். உங்களுக்கு புரியுதுங்களா? ஒன்றரை இப்ப சாதாரண 1.5 ஏக்கரு அது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஏக்கர். அப்ப 30 ஸ்டாண்டர்ட் இப்போ வந்து மானாவாரிலேயே வச்சுக்கோங்க, 30 ஸ்டாண்டர்ட் ஏக்கர் ஒரு ஆள்கிட்ட இருக்குன்னா மானாவாரி இருக்கிறதா ஒரு 120 ஏக்கர் வச்சிருக்கலாம். 120 ஏக்கர் லேண்டெல்லாம் வச்சிருந்துச்சுன்னா அதுக்கு மேல அவர் 150 வச்சிருந்தாருன்னா அந்த 120 வந்து கையில வச்சுக்கிட்டு மீதி இருக்கிற 30 ஏக்கர் இருக்கு இல்லையா, அந்த 30 ஏக்கரை கவர்மெண்ட் சர்ப்ளஸ் உபரின்னு போட்டு அனாதீனமாக்கிடும், கவர்மெண்ட்டுக்கு கொண்டு வந்துடும். இதுதான் பேசிக் கான்செப்ட். இப்படி ஒரு சட்டத்தை போடும்போது மறுபடியும் இந்திரா காந்தியை புழுத்து புழுத்து புழுத்துவாங்க இல்லையா, ஒரே அழுத்தி விட மாட்டாங்க இல்லையா, ப்ரெஷர் போடுவாங்க இல்லையா. எல்லா எம்பி எம்எல்ஏ காங்கிரஸ்ல இருந்த எல்லா பணியாளர் கட்சிங்க தானே, அவங்களுக்கு எதிராக நடக்குதுன்னு வந்து ஒரே ப்ரெஷர். ஆனாலும் அவங்களெல்லாம் தாண்டி அவங்க அதெல்லாம் பண்ணும்போது எல்லாரும் ஆனா பேசி ரிலாக்ஸேஷன் வாங்கிட்டு வந்துடுறாங்க. எப்படி இல்லைன்னா நில உச்சரிமை சட்டம் வந்து ஒரு அன்பினிஷ்டு டாஸ்க்குன்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது அவங்க சட்டம் கொண்டு வந்துட்டாங்க 30 ஏக்கருங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, பெண்ணுக்கு தான் சொத்து இருக்க, சீதனமா கொடுத்தோன்னா அதை அங்கிருந்து வர சொத்து, அதனால வந்து அந்த சொத்துக்கு வந்து சீலிங் கொடுக்க கூடாது அப்படின்னு ரிலாக்ஸ் வாங்கிட்டாங்க. அதாவது ஒரு குடும்பம் 5 பேர் உள்ள ஒரு குடும்பம் 30 ஏக்கர் வச்சிருக்கலாம், சீதனமா 10 ஸ்டாண்டர்ட் ஏக்கர் வச்சிருக்கலாம். அதாவது சீதனமா மருமக எடுத்துட்டு வந்தா அப்படின்னு சொல்லி, அதற்கு மேல இருந்தாதான் உபரி, அதுக்கு மேல இருந்தாதான் நீங்க வந்து சீல் பண்ணி அரசு எடுத்துக்கணும் அப்படின்றது மாதிரி சட்டத்தை கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ரிலாக்ஸேஷன், சீதன சொத்துல ஒரு ரிலாக்ஸேஷன் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து கரும்பு சர்க்கரை ஆலை வைக்கிறதுக்கு நீங்க பண்ணக்கூடாது, நாட்டோட உற்பத்தி சர்க்கரை, அதுல உற்பத்தி ஸ்பிரிட்டு, அதுதான் சரக்கு, அதுதான் மது, அதுதான் சாராயம், அதனால வந்து நாடு நல்லா இருக்கணும்னா சர்க்கரை ஆலை நல்லா இருக்கணும், சர்க்கரை ஆலை நல்லா இருந்தாதான் நாடு நல்லா இருக்கும், அதனால வந்து இதுக்கு நீங்க எந்த விதமான ஆட்சேபனையும் பண்ணக்கூடாதுன்ட்டு அந்த சீலிங்குக்கு விதி விலக்கு வாங்கிட்டு வந்துட்டாங்க, ரிலாக்ஸேஷன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எந்த சீலிங்க்கு? சர்க்கரை ஆலைக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தோப்பு, பண்ணை, பெரும் பண்ணை, பழத்தோட்டம், இதுக்கும் நீங்க சீலிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கும் ரிலாக்ஸேஷன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் டாடா பிர்லா இவங்கெல்லாம் போய் ஐயா நாங்களாம் எஸ்டேட் வச்சுக்கிறோம் ஆயிரக்கணக்கில், இதுக்கெல்லாம் சீலிங் போட்டுறாதீங்க, அதனால வந்து எஸ்டேட்டு, டீ எஸ்டேட்டு, மலை எஸ்டேட்டு, இந்த எஸ்டேட்டுக்கெல்லாம் சீலிங் வரக்கூடாதுன்னு அதுக்கும் ரிலாக்ஸேஷன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்படி பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் போய் ரிலாக்ஸேஷன் வந்துட்டாங்க. இப்ப இந்த பண மதிப்பு இழப்பு நடக்கும்போது அடித்தட்டு மக்கள் ரோட்ல ஏடிஎம்ல நின்று இருந்தானா, அந்த மிடில் கிளாஸ் 4 நாள் கஷ்டப்பட்டு 10 நாள் ரொம்ப நொந்து நூலாய் போனானா, அந்த டாப்ல இருக்கிறவங்க மட்டும் போயிட்டு கட்டுக்கட்டா சிகப்பு கலர் ரோட்ல வெளியே வந்து பாருங்க, அவனுக்கு மட்டும் எப்படிதான் கட்சிதுன்னே தெரியல. அதே போல எல்லா அரசியல் கட்சிகளும் நேரடியா போய் மோடிஜி கிட்ட போயிட்டு உட்காந்து அவங்க பணத்துல தான் அவங்க வந்து மாத்திக்கிட்டு வந்துட்டாங்க பாருங்க. அது போல டாப்ல இருக்கிறவங்க எல்லாருமே அந்த மெயின் லைன்ல இருக்கிறவங்க, விவரம் தெரிஞ்சவங்க, காரியமா இருக்கிறவங்க, நிலத்தை பத்தி அறிவு இருக்கிறவங்க யாருமே வந்து இந்தியால அந்த சீலிங்ல வந்து லாபகமா தப்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் இந்தியா முழுக்க நிறைய சிக்கல் சொத்துல இருக்குதுன்னா இந்த சீலிங்னாலதான் இருக்குது, இந்த சீலிங்ல நடக்கிற தில்லுமுல்லாலதான் நடக்குது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணமா நான் என்னெல்லாம் சீலிங்ல என்னெல்லாம் தப்பு பண்ணியிருப்பாங்கன்னு சொல்றேன் கேட்டுங்க. அது வந்து தோப்பாவே இருந்திருக்காது, அது தோப்பாவே இருந்திருக்காது. ஆனா அந்த பார்டர்ல மட்டும் 4000 ஏக்கரோ 5000 ஏக்கர்ல பார்டர்ல மட்டும் ராத்திரியோட ராத்திரியா ஒரு 50 மரத்தை எடுத்து வந்து நட்டு அதை மட்டும் போட்டோவா வச்சு போட்டோ எடுத்து இது சீலிங்ல இருந்து, ஏன்னா வந்து மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அரசு எந்திரம் எல்லாம் இவன் மாமன் மச்சான் சொந்தக்காரன் எல்லாம் வந்து நம்ம மேல இருப்பான், அவங்க எல்லாம் பேசி அதுக்கு சீலிங் விலைக்கு வாங்கிட்டு வந்தாங்க. இப்படி போலியா.
அதுக்கப்புறம் வந்து சட்டம் போட்டதுக்கு அப்புறம் போய் கரும்பு லைசன்ஸ் வாங்கிட்டு இருப்பாங்க. சட்டம் போட்டதுக்கு அப்புறம் கரும்பு லைசன்ஸ் வாங்கிட்டு வந்து கரும்பால ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் கல்வி நிலையம் ஆரம்பிப்பாங்க, கல்வி நிலையத்துக்கு கிடையாது. அதுக்கப்புறம் சமய நிறுவனம் ஆரம்பிப்பாங்க. கரெக்டா? இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருப்பாங்க. ப்ரீ டேட்ல போட்டு பண்ணி காப்பாத்திருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் பக்கம் பொள்ளாச்சி மகாலிங்கம் அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு அரசியல் நண்பர் ஆளு, பெரிய ஆளு இல்ல, ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வச்சிருக்கிறவரு. அவரு காங்கிரஸ் காலத்துல 60கள்ல அவர் சாதாரண எம்எல்ஏவா தான் இருக்கிறாரு. ஆனா அவரு வந்து ஒரு ஜமீன் குடும்பம், இந்த நிலங்கள் எல்லாம் சீலிங் வரப்போகுதுன்னு முன்கூட்டியே அவருக்கு தெரிஞ்சிச்சு. முன்கூட்டியே அவருக்கு தெரிஞ்ச உடனே அவர் எம்எல்ஏ பதவியில ராஜினாமா பண்ணிட்டு தன்னுடைய வாழ்நாள் லட்சியமாக இந்த நிலங்களை அரசிடமிருந்து போகாதவர்கள் எப்படி பாத்துக்கணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, ஃபர்ஸ்ட் சமய நிறுவனங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுனால சட்டம் வர்றதுக்கு முன்னாடியே கூடுவாஞ்சேரியில வாழ்க வளமுடன் ஒரு சாமியார் இருந்தார். அந்த சாமியாரை கூட்டு போய் ஆழியார்ல உட்கார வச்சு 150 ஏக்கர் 100 ஏக்கர் எழுதி, மிகவும் வளமான பகுதி, ஆழியாறு ஒட்டி இருக்கிற பகுதி மிக வளமான பகுதி, அதை வந்து வாழ்க வளமுடன் அறக்கட்டளைக்கு எழுதி கொடுத்து அந்த அறக்கட்டளை அவங்க குடும்பம் அப்படி உட்காந்து அந்த நிலத்தை காப்பாத்திட்டாங்க. அதற்கப்புறம் வள்ளலார் விஷயமா நிறைய பேசுவார் அவரு. ஆன்மீகம், மது குடிக்க கூடாது அதெல்லாம் பேசுவாரு. ஆனாலும் நிலத்தை காப்பாத்தி ஆகணும்னா சர்க்கரையால வைக்கணும், சர்க்கரையால இருந்து ஸ்பிரிட் வரணும், ஸ்பிரிட் வச்சுதான் சாராயம் பண்ணணும், அதெல்லாம் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி பண்ணாரி அம்மன் சுகர் அப்படின்னு சத்தியமங்கலத்துல ஒரு 4500 ஏக்கர் நிலத்தை ப்ரீ டேட்ல போட்டு அவர் காப்பாத்திட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பொள்ளாச்சி சுத்தி கல்லூரிகள் எல்லாம் வச்சு அவரு அதை காப்பாத்திட்டாரு. அதுக்கப்புறம் வந்து மரமே இல்லாம மரத்தெல்லாம் அவுட்டர்ல அவர் தான் அந்த ஐடியா போட்டார். சுத்தி மரம்லாம் நட்டு எல்லா பக்கமும் மரம்லாம் நட்டு வச்சு சக்தி டெய்ரி அப்படின்னு போட்டு அந்த நிலங்களை காப்பாத்திட்டார். ஆக தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக ஒரு சுண்டு நிலம் கூட ஆயிரக்கணக்கான ஏக்கரை அதாவது பிரிவென்ட் பண்ணிட்டு வந்து பொள்ளாச்சி மகாலிங்க ஐயா, ரைட்டுங்களா? இப்போ இந்த காலகட்டங்களில் 60களில் இந்த வேலை நடக்கும்போது தமிழகத்தின் முதலமைச்சராக வந்து கருணாநிதி 1972 வராரு. இப்ப இருக்கிற 90களுக்கு அப்புறம் இருந்த கருணாநிதி வேற, வளவளா கொலவளா. அப்ப இருக்கிற கருணாநிதி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன, அதாவது எழுச்சியா வந்திருந்தாரு, அதாவது தைரியமான ஆளா வந்திருந்தாரு. அதனாலே இந்த நாட்டு மக்களுக்கு தீய சக்தி ஆயிட்டாரு. என்ன பண்ணிட்டாரு, இந்தியா முழுக்க 30 ஸ்டாண்டர்ட் ஏக்கர், 10 ஸ்டாண்டர்ட் ஏக்கர், 40 standard acre இருந்தது. உத்தரப்பிரதேசல இன்னைக்கும் 60 ஸ்டாண்டர்ட் ஏக்கர் தான், வெஸ்ட் பெங்கால்ல இன்னைக்கும் 30 ஸ்டாண்டர்ட் ஏக்கர் தான், கேரளால 25 ஸ்டாண்டர்ட் ஏக்கர் தான், எல்லா மாநிலங்களும் பீகார்ல இன்னைக்கு 35 ஸ்டாண்டர்ட் ஏக்கர் தான். முன்ன பின்ன மத்திய பிரதேசல 50 ஸ்டாண்டர்ட் ஏக்கர் ஜாஸ்தியா வச்சிருக்கிறாங்க, ரிலாக்ஸேஷனு பாதிக்கப்படக்கூடாதுன்ட்டு. இவர் 1972 மாசம் 14ஆம் தேதி பொங்கல் அன்னைக்கு ஜனவரி 14 ஒரு 15 ஸ்டாண்டர்ட் ஏக்கர்னு இந்தியாவிலேயே முத முத 50% குறைச்சிட்டார்.
பொள்ளாச்சி மகாலிங்கம் எல்லா வேலையும் செஞ்சுட்டு நிம்மதியா இருந்தாரு. ரைட், 30 ஸ்டாண்டர்ட் ஏக்கருக்குள்ள எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன், அறக்கட்டளை ஆரம்பிச்சிட்டேன், கல்வி நிலையம் ஆரம்பிச்சிட்டேன், அதை ஆரம்பிச்சிட்டேன், அதை ஆரம்பிச்சிட்டேன் கொண்டு வந்தாரு. கருணாநிதி ராத்திரியோட ராத்திரி அப்படி சட்டம் போட்ட உடனே ஒட்டுமொத்தமா கொங்கு பகுதியில இருக்கிற எல்லாரும் தூங்காம அடுத்து இந்த 15 ஸ்டாண்டர்ட் ஏக்கரை மாதிரி நிறைய போக்கஸ் ட்ரஸ்ட் உருவாக்குனாங்க. அதே மாதிரி தஞ்சாவூர்ல நிறைய போக்கஸ் ட்ரஸ்ட் உருவாக்குனாங்க. வலிவலத்துல தேசிகர்னு ஒருத்தர் இருக்காரு. அவரு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அன்னைக்கு ராத்திரியே சட்டம் போட்ட பொங்கல் மறுநாள் 600 ஏக்கரை, 100 ஏக்கர், 50 ஏக்கர், 600 ஏக்கர் எஜுகேஷனல் ட்ரஸ்ட், கோயில் ட்ரஸ்ட், சிவன் கோயில் ட்ரஸ்ட், அந்த ட்ரஸ்ட், இந்த எல்லாம் தேசிகர் தேசிகர்னு ஒரு 30 ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு கொண்டு வந்தாங்க. தஞ்சாவூர்ல வடபாதிமங்கலம்னு ஒரு இருக்குது. அங்க வந்து பாத்தீங்கன்னா 4000 ஏக்கருக்கு அதுக்கப்புறம் விறுவிறுன்னு போயிட்டு கரும்பு ஆலை வைக்கிறதுக்கு லைசன்ஸும் வாங்கிட்டு வராங்க. ஆக இந்த சட்டம் போட்டதுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் இந்த தேதிக்கு அப்புறம் கும்பகோணத்துல ஒரு பெரிய இப்ப கும்பகோணம் பேங்க் இருக்கு இல்லையா, அந்த சிட்டி யூனியன் பேங்க், அந்த பேங்க்காரங்க 7000 வேலி நிலம் வச்சிருந்தாங்க. அந்த அவங்க ராஜாஜி கிட்ட போய் எப்படியாவது எனக்கு ஒரு கரும்பு லைசன்ஸ் வாங்கி கொடுங்க, ஏன் வாங்கி கொடுங்க பேசிட்டு இருந்தாங்க. யோ அங்க பாரு அவர் கில்லாடியா பொள்ளாச்சி மகாலிங்கத்தை பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லி.